இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன்.
எதுக்காக கர்த்தர் நம்மகிட்ட என்ன விசேஷம், எதுக்காக இப்படி கனம் பண்றாரு? இந்த ஊழியத்தை எத்தனை பேருக்கு நம்ம நம்பி எதுக்காக கொடுத்தாரு? ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. போதும். அப்ப ஊழியத்துக்குன்னு நீங்க ஆசைப்பட்டு வரல, அவர் ஆசைப்பட்டு தான் நீங்க வந்தீங்க. நீங்கள் கர்த்தரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. இந்த தெரிந்து கொண்டார்ங்கிற வேர்டுக்கு பிக் அவுட் அந்த வேர்டு யூஸ் பண்ணியிருக்குது. இன்னொரு மீனிங் வந்து choosing one out of many. முருங்கைக்காயா எப்படி வாங்குவீங்க? திருப்பி பார்த்தா வெண்டிக்காவை உடைச்சு பார்த்தா ஒரு நேரம் சாப்பிட போறோம், அந்த வெண்டிக்காவே உடைச்சு பார்த்தா கடைக்காரனை திட்டு வாங்கி முருங்கைக்காவை உருக்கி பார்த்தா அவன் நம்மளை முறைச்சு பார்க்க வச்சு சாப்பிட்றோமே. கர்த்தர் உங்களை ஒரு உன்னத ஊழியத்துக்கு அழைச்சிருக்காரு. வேண்ட வெறுப்புக்காக அழைச்சாரு, வேற வழியிலே இல்லை. ஜனங்கள் எவ்வளவோ பேர் இருக்க, அதுல செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு அழைச்சாருன்னா நீங்க சாதாரணமானாளா அசாதாரணமான? அதே மாதிரி எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இருந்தாலும் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்காரு. ஏன் அதை வேற வழி இல்லாம இல்லை. அதே மாதிரி தான் நூறு சதவீதம் உங்களை பிடித்ததுனால் கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஏண்ட வேண்ட விருப்பல தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் அல்ல. எல்லாரும் சொல்லுங்க, நான் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். I am a chosen vessel. I am a chosen vessel. Hallelujah. எரேமியா ஒண்ணு அஞ்சு. நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்? ஏனோ தானோ வேற வழி இல்லாம ஆண்டவர் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறோம். ஆண்டவர் சொன்னார், கர்ப்பத்தில் உருவாகும் முன்னையா உருவாக்கும் முன்னையா? அப்ப உருவாக்குறது யாரு? நாமா உருவாக்கணுமா, கர்த்தரா உருவாக்குனாரா? Before I formed you. அப்போ எரேமியாட்ட சொன்னார்ல, போய் கொய்வன் இதுல அந்த மாதிரி அதில் போய் உட்கார்ந்து பாருங்க. பானை எவ்வளவு அழகா வனைகிறாங்க. அந்த பானை பிடிக்கலன்னு உடனே என்ன பண்றாங்க, மறுபடியும் அதை பிசைஞ்சு உள்ள இருக்கிற பிசரெல்லாம் எடுத்துட்டு பண்ற மாதிரி கர்த்தர் உங்களை அழகா அவருக்கு பிடித்த பாத்திரமா உருவாக்கினாரே. ஹல்லேலூயா. நீங்கள் தானாக உருவாகவில்லை, கர்த்தரே உங்களை உருவாக்கினார். ஹல்லேலூயா. அப்போ அடுத்தாப்புல அறிந்தேங்கிற வேர்டு என்ன தெரியுமா? எபிரேய பாஷையில யாடா, ஒய்ஏ டிஏ அல்லது ஒய்ஏ டிஏஹெச் அப்படி வேணா பாத்துக்கலாம். யாடாவுக்கு என்ன மீனிங்? ஏன்னா நம்ம உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். இதுக்கு இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்னா, ஆதியாகமம் நாலு ஒண்ணுல இருக்கு இல்லையா? ஆதாம் ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்றாள். ஓகேயா? அங்கேயும் இந்த யாடா தான் இருக்கு. ஒரு கணவன் மனைவிக்கு எவ்வளவு ஒரு நெருக்கமான ஒரு ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் ஆர் இன்டிமெசி. உன்னை பற்றி ஏ டு இசட் எனக்கு தெரியும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஹல்லேலூயா. அதனால என்னமோ அவருக்கு வேற வழி இல்லாம உங்களை தெரிஞ்சுக்கிட்ட, நாம ரோட்ல போகும்போது ஏதோ வேற வழி இல்லை, ஏதோ ஒண்ணு பிடிச்சி இழுத்து போறோம் அப்படிலாம் இல்லை. ஆண்டவர் உங்களை ஏ டு இசட் தெளிவா தெரியும். உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே உங்களை பற்றி தெரியும். அதுல உங்களை பரிசுத்தப்படுத்திட்டு இருக்கு. பரிசுத்தப்படுத்தி அதுக்கு வந்து காடேஷ், Q A D A S H. அது வந்து நம்ம தமிழ்ல தம் புரி தவற புரியும். Set apart for God's work, for God's kingdom. அதாவது தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு பிரித்து எடுக்கப்பட்டவர். அதுதான் மீனிங். காடேஷ் என்ன மீனிங்? பிரித்து எடுக்கப்பட்டது. எப்ப பிரிச்சு எடுத்தாரு? நாமெல்லாம் நினைக்கிறோம், நான் ரட்சிக்கப்பட்டேன், பரிசுத்தாவி பெற்றேன், ஊழிய வாஞ்சை கர்த்தர் அப்பதான் பரிசுத்தப்பட்டேன். இல்லை, நீங்க தாய் வயிற்றில் உருவாக்கும் முன்னே கர்த்தர் உங்களை ஏற்று தெரிந்திருந்து அப்பவே உங்களை வேறு பிரித்து விட்டார். For God's glory, for God's kingdom. Hallelujah. அப்பவே தெரியும் நீங்க உண்மை உள்ளவர் நம்பி கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதாவது தேவனுடைய பிள்ளைகள், இப்ப இருக்கிற ஊழியக்காரர்கள் உங்களை குறித்து சொல்றேன், நீங்கள் இரத்தத்தினால் பிறக்கவில்லை. அதாவது அப்பா அம்மா ரத்தத்தில் அந்த ஜீன்ல பிறக்கவில்லை, மாம்ச சித்தத்திலும் பிறக்கவில்லை. சரியா? அப்போ மாம்சத்தினாலாவது மனுஷ சித்தத்தினாலாவது பிறவாமல். ஊழியக்காரர்களை நாம் மாம்சத்துல பிறக்கவில்லை, அப்பா அம்மா சித்தத்தினாலும் பிறக்கவில்லை, தேவனுடைய சித்தத்தினாலே நாம் பிறந்தோம். நீங்களும் நானும் தேவ சித்தத்தில பிறந்தோம். எல்லாரும் சொல்றேன், நான் சாதாரணமாக பிறக்கவில்லை, தேவ சித்தத்தில் பிறந்த பிள்ளை. கலாத்தியர் நான்கு இருபத்தி எட்டு. எல்லாரும் சொல்லுங்க, நான் தேவனால் பிறந்த பிள்ளை, நான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை. இந்த எண்ணம் நமக்கு வரட்டல்ல. நான் தரித்திர பிள்ளை, உதவாக்கிற பிள்ளை. தயவு செய்து அந்த பழைய ரெக்கார்டெல்லாம் உடைச்சி நீங்க போகும்போதே அதுல குப்பை தொட்டியில போட்டு போயிருங்க. நீங்க வந்து வாக்கு தத்தத்தின்படி பிறந்தவர்கள். எதுக்கு? தேவராஜ்யம் கட்டுவதற்காக. ஹல்லேலூயா.